ஓம் மகான் மச்ச முனிவர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் மதுரை திருமங்கலம் கிளை சங்கத்தின் சார்பாக 6.1.2024 சனிக்கிழமையன்று கோவில்பட்டி செண்பகவல்லி அம்மன் கோவில் மற்றும் அரசு மருத்துவமனையில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான தக்காளி சாதம், எலுமிச்சை ஊறுகாய் சுமார் 500 நபர்களுக்கு குருநாதரின் ஆசியால் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய உபயதாரர் மணிகண்டன் ஜெயஸ்ரீ அவர்கள் பிறந்தநாளை முன்னிட்டு அவர்கள் குடும்பத்தினர்கள், PK Usha Kandasamy குடும்பத்தினர்கள், இன்பராஜ் ரத்தினம் பத்திர எழுத்தாளர் குடும்பத்தினர்கள் சார்பாக வழங்கப்பட்டது. மற்றும் நண்பர்கள், தொண்டர்கள், தொண்டு செய்தவர்கள், இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உட்கொண்டு மகிழ்ந்த அன்பர்கள் என அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு செந்தில்குமரன், அலைபேசி எண் 8883231113 மற்றும் 8825723324. நன்றி, வணக்கம்.